ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஃபேமிலிக்குள்ள வந்து அங்கங்கன்னு சொல்லி ஒரே பிரச்சனையாக இருக்குது. எங்கள் அம்மா ஃபேமிலியும் சண்டை போட்டு விரட்டி விட்டோம், தேவி அம்மா ஃபேமிலியும் சண்டை போட்டு விரட்டி விட்டோம். அதனால் அவளுக்கு மாமியார் குடும்பம் ஓவராயிட்டு, எனக்கும் மாமியார் குடும்பம் ஓவராயிட்டு, அதனால் வந்து விரட்டி விட்டு நாங்கள் வந்து ஃப்ரீயாக ஜாலியாக தனி வீட்டில் வந்து இருக்கோம் இப்போ. ஏன்னா இதுதான் கொஞ்சம் நல்லா சந்தோஷமாக இருந்த மாதிரி இருக்குது. பற்றி எல்லாரையும் விரட்டி விட்டுட்டு நம்ம ஃப்ரீயாக இருந்தால் தான் ரொம்ப ஹாப்பியாக இதாக இருந்த மாதிரி இருக்குது.
அது மாதிரி திபி வந்து நாத்தனார் கொடுமை பண்றா, அதனால திபியை மிரட்டி விட்டோம்.
ஆமாம், திவ்யை கொண்டு எங்கேயோ கொண்டு சேர்த்து விட்டோம். அவளை அங்கே இருந்த வேலைக்கு மாட்டான்ட்டு. அதனால் அந்த மாதிரி போயிட்டுருக்கு. ஆனால் அது கஷ்டமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, என்ன என்ன பண்ணுறது?
ம்.
இது வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரிலாம் ஒன்றுமே நடக்கலை. இல்லை, அது இந்த மாதிரிலாம் கமெண்ட் வரும்போது, இல்லை கமெண்ட்டுக்கு வந்து நம்ம ரிப்ளை கொடுக்க வேண்டாம். அதாவது சிலர் வந்து தெரியல, தெரியாமல் கேட்குறாங்க.
இது வந்து கன்ஃபார்ம். ஆமாம்மா, தெரியாம.
சிலர் வந்து தெரியாமல் கேட்குறாங்க, சிலர் வந்து வேணுங்கனேயும் கேட்குற ஆட்களும் இருக்குது. இல்லை திவ்யா கொண்டு போய் சேர்த்துட்டிங்களான்னா சேர்க்குறக்கா நம்ம அந்த பிள்ளைய வந்து அங்கேருந்து நம்ம வந்து கூப்பிட்டு வந்திருக்கோம், அடுத்தானே
ம். திபி வீடியோ ஒன் ஹவர் முன்னாடி தான் போட்டிருக்கான். அடுத்த வீடியோல திபி வீடியோ வர்றதில்லைன்னு கேட்காங்க. அப்ப என்ன காரணம்?
திபி வீடியோ. ஆமாம் ஆமாம், திபி வீடியோ வராதுக்கு வந்து நாங்கள் வந்து நிறைய விளக்கம் வந்து கொடுத்தாச்சு. விளக்கம் கொடுத்து அது வந்து பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இல்லை திபியை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த விளக்கம் கொடுத்த வீடியோவும் தெரிஞ்சிருக்கணுமே கண்டிப்பாக.
ம்.
ஆமாம், அது ஒரு வேளை நீங்கள் பார்க்காம கூட மிஸ் பண்ணியிருந்துருக்கலாம். அதாவது அவளை வந்து நாங்கள் வந்து அதிகமாக காமிக்க கூடாதுன்றதுக்காக தான் காமிக்கல. ஏன்னா வீடியோவில் வந்து காமிச்சிட்டு இப்போ நம்ம ஆல்ரெடி வந்து என்ன சொல்கிறது, இப்போ அவளை வச்சு நம்ம என்னமோ சம்பாதிக்கிறோன்ற மாதிரி இப்போ திருப்பி வரோம் பேசுவாங்க. அதெல்லாம் எதுக்குன்ற மாதிரி எங்களுக்கு அது தேவையில்லை. அவளை வந்து நம்ம நல்லபடியாக நல்லா பார்த்துட்டாலே எங்களுக்கு போதும். இந்த வீடியோவில் அவளை வந்து அவளோட ஆசைக்காக தான் வீடியோவே ஃபஸ்ட் நாங்கள் வந்து அவளை வீடியோவிலே எடுப்போம். இப்போவும் நான் அதை வந்து நிறைய இதில் சொல்லியிருக்கேன். ஒரு ஒரு நாளும் இப்போ வரைக்கும் ஒரு இதை அனுப்பிவிட்டு ஏதாவது ஒரு பாட்டு அனுப்பிவிட்டு இந்த பாட்டு நம்ம பண்ணுவோம், சேர்ந்து பண்ணுவோம் அப்படின்ட்டு பண்ணி அந்தளவுக்கு அவருக்கு அவளுக்கு அதில் ஒரு ஆசை. அவளோட ஆசையை நம்மளால் பூர்த்தி பண்ண முடியல, அதனால தான் காமிக்கிறது இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம குரோம்பேட்டில் நம்ம ஃபஸ்ட்டு இருக்கும்போது வந்து ரெண்டாவது வீடு வந்து நம்ம வாஸ் வசக்குட்டி பிறந்தோடனே வந்து நம்ம அந்த தொட்டில் கிட்டலாம் கட்டுறதுக்கு வசதி இல்லைன்னு மாற்றணும். அந்த வீடாக இருந்துச்சு, இந்த வீடாக இருந்துச்சு. அந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அம்மா அந்த ஜவுளி வியாபாரம்லாம் பண்ணதுனால அங்கேருந்து இங்கே வர முடியல அவங்களுக்கு. அங்கே சுற்றி வந்து பக்கத்தில் இருக்க எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால தான் அங்கேருந்து அம்மா இங்கே ஏதாவது ஷிஃப்ட் ஆகாத காரணம். ஃபஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வண்டியில் அவளுக்கு வந்து ஒரு வண்டி நம்ம திபிக்குன்னு வச்சுருந்தா அந்த வண்டியில் அங்கேயும் இங்கேயும் போயிட்டு போயிட்டு வந்துருவாள். அது அப்போ ஃப்ரீயாக இருந்துச்சு. இப்போ அதுக்கப்புறம் அந்த வண்டியும் கொஞ்சம் ஃபால்ட் ஆச்சு. அந்த வண்டி வந்து பார்க்குற கரெக்டான இடங்கள் வந்து தெரியாமல் சுற்றிட்டு இருக்கோம். இப்போ தான் வந்து அந்த ஈசிஆரில் ஒரு இடம் இருக்கான்னு சார், அதை பார்த்துருக்கேன்.
ம்.
அதை ரெடி பண்ணி கொடுத்தா அவ பாட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பாள்.
ம்.
அப்புறம் அடுத்த ஆ அம்மா வந்து இப்போவுமே அம்மா வந்து இன்னமும் அந்த வீட்டில் தான் இருக்காங்க. ஏன்னா நமக்கு வந்து அந்த அதான் அந்த ஜவுளி பிஸ்னஸ் எல்லாமே முடிச்சுட்டு நான் இங்கே வந்துருங்கன்னு இருக்கேன். அம்மாவையும் திபியும் ஜவுளி எல்லாமே முடிச்சுட்டு நாங்கள் வந்து வந்துடுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க அம்மா. அம்மா வந்து திவ்யை வந்து அனிசா நல்லா பார்த்துருவா. ஆனால் அம்மா வந்து அதுக்கு வந்து விட மாட்டாங்க. ஏன்னா ஒரு சின்ன ஒரு எப்படி சொல்கிறதுன்னா, ஒரு எப்படி நினைச்ச நீ சொல்லு.
எப்படி?
ஆ இல்லை, மருமவளை வந்து கஷ்டப்படுத்தக்கூடாதுன்ற ஒரு மைண்டும் இருக்கும்.
இப்ப வந்து
ஏன்னா ஒருவேளை சூழ்நிலை காரணமாக ஏதாவது ஒரு சின்னதாக வந்து யோசிச்சிருவாளுன்ற எண்ணம் அவளுக்குள்ள இருக்குது. இவளுக்குள்ள அந்த எண்ணம் வராது, அம்மாக்குள்ள இருக்காது. ஆனால் உள்ளுக்குள்ள அவளுக்கு வந்து அந்த ஒரு எண்ணங்கள் வந்து இருக்கலாம், அப்படி தானே? அது வந்து எல்லாருக்குமே ஒரு சுச்சுவேஷன்ற ஒரு இதில் வந்து வந்துடணும். ஆனால் இங்கே எங்கள் ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி பிரச்சனைகள் வராது. இருந்தாலுமே இவ்வளோ கஷ்டப்படுத்தக்கூடாதுன்றக்காக,
ஆமா, அத்தை வந்து எனக்காக பாப்பா.
ஆமாம், கஷ்டப்படுத்தக்கூடாதுன்றக்காக பார்ப்பாங்க. அப்புறம் வேறு என்ன விளக்கம்? அதனால இப்போ அம்மா இங்கே வந்துட்டாங்கன்னா அவளையும் வந்து நம்ம கூட்டிகிட்டு வந்துடுவோம் நம்ம புது வீட்டுக்கு, புது ஹவுஸ்க்கு. இப்போ அந்த பேச்சுவார்த்தைகள் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. மற்றபடி பார்த்தீங்கன்னா ஜென்மமே அழிஞ்சாலும் நாங்கள் சண்டை போட மாட்டோம்.
ம்.
அதே மாதிரி என்னோட மாமியாரையுமே நாங்கள் வந்து விரட்ட மாட்டோம்.
அது மாதிரி நாங்க வந்து அவியல விரட்ட மாட்டோம், அவிய தான் எங்களை வந்து தனியா நீங்க
ஃப்ரீயாக இருங்கன்னு விரட்டுறாவு. ஆமாம் பார்த்தியா? ஆமாம், பாதி வந்து ஃப்ரீயாக இருக்கட்டும், ஃப்ரீடமாக, அதாவது எப்படி சொல்கிறது, ஹஸ்பண்ட் புதுசாக கல்யாணம் ஆயிருக்காங்க, கொஞ்சம் ஃப்ரீ.
நீங்க வந்து பிரைவேசியா இருங்க.
ஆ
அத்தை வந்து இப்படி சொல்லுவாங்க, நீங்க வந்து மேரேஜ் ஆன புதுசுல ஒன்னாவே இருந்துட்டு ஒரு பிரைவேசியா இல்லல்ல, இப்ப அப்படி இருங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம், அந்த மாதிரி. அதனால தான் எங்களை வந்து ஃப்ரீயாக வெளியில் சுற்றுறது எல்லா இதுக்குமே இவங்க, அதாவது நாங்கள் இப்போவுமே சின்ன பிள்ளைகள் மாதிரி வீட்டில் கேட்டுட்டு நாங்கள் அந்த மாதிரி தான் வெளியில் போகிறதா இருந்தாலும் சரி, எங்கே போகிறதா இருந்தாலும் சரி நாங்கள் பண்ணுவோம். அதை பார்த்துட்டு சந்தோஷம் தான் படுவாங்க. அப்புறம் வந்து நானுமே மாமியாரை வந்து விரட்டிலாம் விடலை. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றா தான் இருக்கோம். அந்த வீடியோவில் வந்து பால் காப்பி வீடியோலையும் அத்தை இருக்காங்க, பிரதீப் இருக்கான், மாமா இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க. நீங்கள் வந்து அதை ஒழுங்காக கவனிக்காமல் அதே வீடியோக்கே கமெண்ட் வருது, அவங்களெல்லாம் எங்கே காணோம்.
ஆமா ஆமா ஆமா. இப்ப வந்து இப்ப மாமியார் மருமகளுக்குள்ள சண்டை வ- வருதுன்ட்டு கேட்டா ஓகே, மருமகன் மாமியாருக்குள்ள சண்டை வருதுன்னா ஓகே, அம்மா உங்களுக்கும் உங்க அம்மாக்கும் சண்டையா அப்படின்னா என்ன அர்த்தம்? அம்மா கூட
பெத்து எடுத்தவதான் என்னையோ தத்து கொடுத்து புட்டான மாதிரி ஆயிப்போதும்.
ஆமா
அதே மாதிரி பெத்த தாய் வந்து பெத்த தாயாக இருக்கட்டு, அதே மாதிரி தாய்க்கு பிள்ளையா இருக்கட்டு, என்னதான் தப்பு பண்ணாலும் என்னதான் கஷ்டப்படுத்தினாலும் அந்த ஒரு இதெல்லாம் வராது. அந்த ஒரு அப்பா அம்மாட்ட வந்து நமக்கு வந்து என்னதான், அதான் சொல்கிறேன், நமக்கு வந்து வராது, அப்பா அம்மாக்களுக்கும் வராமல்.
ஆமா ஆமா ஆமா.
ஆமாம், வராது. ம் ம்
இங்க பாரு ஒரு நிமிஷம், இங்க பாரு சன்குட்டி, இங்க பாரு, இங்க பாரா, ஐயே. இங்க பாரும்மா. சரி நான் ஆமா, எனக்கு இந்த வீடியோல பார்க்கும்போது எங்க ரெண்டு பேர் பேசும் இப்ப பாரு, எங்க ரெண்டு பேர் பேசும் ஒரு
இப்போ என்ன சொல்ல போறா? ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்குன்னு சொல்ல போறியா? ஏமோ எவ்வளோ அழகா இருக்க கலரா. ம்
நானும் சின்ன வயசுல இப்படிதான் இருந்தேன்னு நினைக்கிறேன்.
அவளே எழுப்பி விட்டு போகிறான். இங்கே பின்னாடி பாருங்க ஒருத்தனை,
கமெண்ட்ல எல்லாருமே இப்போ நீ மட்டும் தான் சொல்லல, கமெண்ட்ல எல்லாரும் சொல்லிட்டாங்க என்ன மாதிரி தானே.
இங்கே பாருங்க பின்னாடி ஒருத்தன் எவ்வளோ அழகா தூங்குறான் பாருங்க, ஜாலியாக ஸ்டைலாக தூங்குவான். இந்த ஷேப்பில் தான் படுத்திருக்கான், அந்த ஷேப்லேயே படுத்திருக்கான். நான்லாம் வந்து இப்படி இந்த ஷேப்பில் படுக்கவே மாட்டேன்.
இவ இன்னைக்குதான் அதிசயமா படுத்திருக்கா, இல்லைன்னா இவளுக்கே ஒரு பெட் வேணும்.
ஆ
இவாளாச்சும் பரவாயில்ல, இவ அவளோட ட்ரிபிள் மடங்கு இருக்கா.
இவளுக்கு நாலு பெட்டு வேணுமோ? இப்போ உருண்டு பிறண்டும் போது இந்த என்னது
ஆ ஆ தொட்டிலுக்குள்ளேயே உருண்டு பரண்டுறியா.
பாம்பு நெளிஞ்ச மாதிரி நெளிஞ்சிட்டாக்கா உள்ள இருந்து. இன்னைக்கு நான் ஏதோ கொஞ்சம் அழகா இருந்த மாதிரி தெரிறேனோ?
நீ வந்து நம்ம இன்னைக்கு ரொம்ப நாள் கழிச்சு இந்த மாதிரி கிளம்பி மேட்சிங்காக போன மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது.
அப்படியா?
ஆமாம்
அதுவும் இப்போ வந்து நாங்கள் ஒரு முக்கியமான ஒரு பிளேஸ்க்கு போயிட்டுருக்கோம், ஒரு துக்கமான ஒரு விஷயத்துக்கு போயிட்டுருக்கோம். அது வந்து நம்ம நாளைக்கு வீடியோவில் பார்ப்போம். அது வந்து நம்ம அன்னைக்கே போகணும்னு சொல்லி ஆசைப்பட்டிருந்தோம். அன்னைக்கு வந்து நம்ம அந்த என்ன சொல்கிறது போக முடியாது. அந்த அந்த நேரத்தில் நம்ம என்ன இடம்னு சொல்லிட்டு கண்டிப்பாக பாதி வரைக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்
கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரி, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அதேமாதிரி அத்தை அதுவுமே சண்டை வந்து ஒரு நாள் எங்களுக்கு வராது.
ஆமாம் ஆமாம்
அதேமாதிரி வீடியோவில் காமிச்சாதான் ஒன்றா இருக்கும், வீடியோவில் காமிக்கலைன்னா பிரிஞ்சுட்டாங்க அந்த மாதிரி எதுவுமே வந்து கிடையாது.
ஆமாம் ஆமாம்
சந்தர்ப்ப சூழ்நிலைகள் சுச்சுவேஷன்னால ஏதாவது ஒரு இதில் நம்ம இருக்கலாமே தவிர சண்டைங்கிறது நாங்கள் ஒரு நாளும் போட மாட்டோம்.
ஆமாம்.
ஆமாம், சரி, அதனால் அப்படி போயிட்டுருக்கு. இப்போ நம்ம புது
இவன் வந்து அந்த மாதிரி ஆளும் கிடையாது. இவன் வந்து
ஆமாம், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஜாயின்ட் ஃபேமிலியாக இருக்கணும், எல்லாருமே ஒன்றா இருக்கணும்.
இவனுக்கு வந்து எல்லாரும் ஒன்றா இருக்கணும்னு இவன் ஆசைப்படுவான்.
ஆமாம்,
இவன் வந்து ஒரு நல்ல மகன், நல்ல மருமகன், நல்ல கணவன், நல்ல அண்ணன்கிறதால நல்ல அப்பா, அது மறந்துட்டேன் பார்த்தியா?
அப்போ நல்ல அப்பயும் கிடையாது.
நல்ல அப்பா. வேற என்ன போஸ்டிங்ஸ்லாம் இருக்கு? ஆ, நல்ல நண்பன் இவன்.
ம் ம் நண்பன்
அதனால இவன் இந்த பதவி வந்து ஒரு நாளும் தவற மாட்டான்.
இல்லை, அதாவது நான் வந்து சின்ன பிள்ளைத்தனமாக வந்து இந்த போஸ்டிங்லலாம் வந்து சின்னதாக ஒரு விரிசல் வந்தால் கூட நான் தான் உட்காந்து அழுவேன். இல்லை ஃபீல் பண்ணுறது நான் தான் நானாக தான் இருப்பேன்.
இவ என்ன வேலை பண்ற இவ விட்டா யாரு பின்னாடி விழுந்துருவான்னு நினைக்கேன்.
அந்த மங்கி இவ்வளோ நேரம் தொங்கிட்டு கிடந்து ஏன் தோல்ல, இந்த மங்கி இப்போ உன் தோல்ல தொங்கிட்டு கிடக்கும்.
ம்.
சரி, அவ்வளோதான் கொஸ்டின் ஆன்சர். வேறு ஏதாவது கொஸ்டின்ஸ் வந்து இருக்கா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கொஸ்டின்ஸ் இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து நம்ம தீர்த்து வச்சிருவோம். ஏன்னா இந்த கமெண்ட்டுக்கெலாம் வந்து நம்ம அதில் உட்காந்து ரீப்ளை வந்து ரொம்ப டீட்டெயிலாக பேராகிராஃப் லெவலில் கொடுக்கணுருக்கோம், பத்தாது. அதனால தான் அதை வந்து ஒரு மினி ஃபுட்டேஜாக போட்டுடலான்னு சொல்லிட்டு இருக்கும். வேறு ஏதாவது உனக்கு ஞாபகம் இருக்கா?
வேற எல்லாம் இப்போ ரீசெண்டாக இந்த வீடு தான் கே வீடு பற்றி தான் கேட்டுட்டு இருக்காங்க. அது இன்ஸ்டால வர சொல்லி.
ஆமாம், வீடை பற்றி கேட்குறவங்களுக்கு இன்ஸ்டாவில் ஆமாம் இன்ஸ்டாவில் வந்து பண்ணுங்கள். எல்லாருக்குமே ரீப்ளை கொடுத்துட்ருக்கேன், வந்து பார்க்கட்டும். ஃபஸ்ட்டு வந்து என்னோடய நம்பர் அனுப்பி விட்ருக்கேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சிருச்சுன்னா ஓனர் நம்பரை வந்து நீங்கள் டேரெக்டாக வந்து பேசிடுங்க. அவ்வளோதான். சரி, என்ன இப்போ நம்ம என்ன சொல்கிறது, இப்போ சுரேஷ் வந்திருக்காரு, ஒரு நாலு பேர் வந்து சந்தோஷமாக வீட்டில் வந்து பிடிச்சி விட்ருக்காருன்ற சந்தோஷம் ஓனருக்கும் இருக்கும், எனக்கும் வந்து ஹாப்பியாக இருக்கும். நம்ம மூலியமாக ஒரு நாலு வீடு வந்து நம்ம ஒரு
ஆமாம், நாங்கள் வந்து ஆக்சுவலாக எதுக்காக இது சொல்கிறோன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும், நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும், சொந்த வீடு வா.
ஏன்னா ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பேராக வந்து பார்த்துட்டு போயிட்டே இருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் எத்தனை புக் ஆயிருக்கு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நம்ம ஓனர்கிட்ட கேட்டால் தான் தெரியும்.
நம்ம சீக்கிரமாக வர வர தான் நமக்கு லேட் ஆக ரேட் அதிகமாயிரும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த டெவலப் ஆகிட்டு இருக்குல்ல.
ஆமாம், அதாவது டெவலப்பிங் ஒன்று. அதே மாதிரி ஃபஸ்ட்டு வந்து ஐம்பத்தி நாலு வீடாக என்ன ஐம்பத்தோரு வீடாக என்னமோ கட்டியிருக்காங்க, ஐம்பது ஐம்பத்தொன்னான்னு தெரில. இப்போ உனக்கு ஃபஸ்ட்டு வீடு வரும்போது ரேட் கம்மியாக இருக்கும். அதே பத்து வீடு புக் ஆகி ஆள் வந்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் வாங்குறவங்க ஆர்வமாக வாங்குவாங்க, என்ன ரேட்னாலும் யோசிக்க மாட்டாங்க. இப்போ ஆள் இல்லாத இடத்துல தானே போகிறதுக்கு யோசிப்பாங்க.
ம்.
ஆமாம், அதனால் வந்து
அது மாதிரி இந்த நம்ம வந்து வீடியோ போட்டிருந்தோம்ல அந்த மாதிரி சொந்த வீடு வாங்கியாச்சுன்ட்டு, ஒருத்தர் கூட நமக்கு பேட் கமெண்டே வரல.
ம் ஆமாம் ஆமாம்,
எல்லாருமே நமக்கு பிளெஸிங்ஸ், கங்க்ராட்ஸ்.
கங்க்ராச்சுலேஷன்ஸ். ஆமாம், அது வந்து பெரிய ஒரு கிஃப்ட் பார்த்தியா?
ஆ ஆ நம்ம அதானே நினைச்சோம்.
ஏன்னா நீங்கள் ஆமாம் ஆமாம், இல்லை அதாவது நான் ஃபஸ்ட்டு போடும்போது என்ன யோசனை, நிறைய கமெண்ட்ஸ் வந்து இப்படி என்ன சொல்கிறது, இல்லை அதே மாதிரி வேலை வேலை இல்லையா, வேலை வெட்டி இல்லையா, வேலை வெட்டியே இல்லையா, எப்படி சம்பாதிச்சிங்க, அந்த மாதிரிலாம் வந்துடும்னு சொல்லிட்டுலாம். எஸ், அதே மாதிரி வேலைக்கு வந்து நீங்கள் சொல்லிட்டு இருந்தீங்க. ஆல்ரெடி நமக்கு வந்து குன்றத்தூரில் பல இரும்பு கடை இருக்குது நமக்கு. அது போக சினி ஃபீல்டு போயிட்டுருக்கு. வேறு பார்த்தீங்கன்னா நம்ம காரில் இந்த நம்ம சொந்த காரை வந்து நம்ம வாடகைக்கு ட்ரிப்பு அந்த மாதிரி போயிட்டுருக்கேன். அதாவது மல்டி பிஸ்னஸ் வந்து போயிட்டு தான் இருக்குது நமக்கு. அதனால் வந்து தொழிலுக்கு பஞ்சம் கிடையாது, அடுத்தானே.
ஆமா,
அதனால் தொ அதாவது வருமானம் இல்லாமல் வந்து யாருமே வந்து வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறது இல்லை, அதாவது பா ஆ பார்ட் டைம் ஜாப்னு சொல்லிட்டு ஒன்று போடுறாங்களே, அது எதுக்காகனா, அதாவது ஒரு தொழிலை வச்சு நம்ம எதுவுமே பண்ண முடியாது.
ரன் பண்ண முடியாது.
இப்போ இந்த யூடியூப்னு நம்ம காரணம் சொல்லியிருக்கோம். யூடியூப்பில் வந்து நாங்கள் பெரிய லெவலில் நாங்கள் ஒன்றும் சம்பாதிக்கல. அதை வந்து இதனால தான் ஐயோ இது இந்த யூடியூப் வருமானம் வரதுனால தான் சும்மா இருக்கும் அந்த மாதிரிலாம் வந்து அதுக்கும் விளக்கம் வந்து ஏகப்பட்ட நேரம் நம்ம சொல்லியாச்சு. இதை இந்த வருமானத்தை வச்சுட்டு நம்ம சென்னையில் வந்து வாழ்க்கையை நடத்தவே முடியாது. இதில் நம்ம அந்தளவுக்கு வந்து நம்ம லேக்ஸ் கணக்கில் நம்ம சம்பாதிக்கல.
ம்.
ஆமாம், ஏதோ
இல்ல எங்க ஊர்ல அப்படிதான் நினைச்சிட்டு இருக்காங்க. என்ன காரிகைலாம்
ஆமாம், காரர்கள் சொந்தக்காரர்கள் காரிகைக்காரர்களா.
சொந்தக்காரர்களுக்கெல்லாம் நான் வந்து ஒரு சேலஞ்ச் பண்றேன்.
ஆ
உங்களுக்குலாம் வந்து இந்த மாதிரி நாங்க லட்சக்கணக்கில் சம்பாதிக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்களும்
வீடியோவை தவறாம பாருங்க,
நீங்களும் இந்த மாதிரி வீடியோ போடுங்க, நீங்களும் இந்த மாதிரி லட்சக்கணக்கில் சம்பாதிங்க.
சம்பாதிங்க. ஆமாம், அதாவது ஆ அதுவுமே ஒரு டேலண்ட் தானே. இப்போ வந்து
நான் உங்களுக்கு எந்த ஹெல்ப்னாலும் பண்ண ரெடியா இருக்கும்.
இல்லை இப்போ யூடியூப்ல இப்போ ஒருத்தர் போடுறாங்கன்னா, இப்போ நம்ம எ- என்கிட்டலாம் கேட்குறவங்களுக்கு நான் எல்லாருக்குமே அந்த ஐடியாஸு, அதாவது யூடியூப் ஆரம்பிங்க, அதாவது சும்மா இருக்கவங்களையும் கூப்பிட்டு நான் நீங்கள் ஆரம்பிங்க, சும்மா வந்து உங்களுக்கு டைம் பாஸாகவும் இருக்கும்.
ஆமா ஆமா.
ஆஹ் அது போக நம்ம வருமானத்துக்காக மட்டும் யூடியூப் கிடையாது. நம்ம ஜாலியாக சந்தோஷமாக இத்தனை பேர் நமக்கு சொந்தங்கள் கிடைக்கிறது.
ம்
அது வந்து அதே வந்து எங்கள் ஊரில் ஒருத்தன் வந்து நக்கலாக சொல்லியிருந்தான். க- நம்ம விளக்கில் வந்து அஹ் அதாவது ஆம்பளைகளுக்கு இந்த நக்கல் இருக்கு, அந்த ஒரு ம- வித்தியாசமான நக்கல் பார்த்துக்க.
ம் ம்.
விளக்குல வந்து ஒருத்தர் வந்து நம்ம பரப்பாடியிலேருந்து, ஆமாம் ஆமாம், பரப்பாடியிலேருந்து சுரேஷ்னு சொல்லிட்டு அஹ் வந்து விளக்குல வந்து பார்த்துட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா, நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க வந்து பேசினாங்க.
என்ன உங்கள் சொந்தக்காரர்களா?
ஆமா, சொந்தக்காரர்கள் தான் நீங்களாம் அப்ப யாரு?
அப்போ நக்கல் பிடிச்ச வ- கேனா கூ நானா நானா ஆ இல்லை அதுதான் சொந்தம். இது கேட்டவன் வந்து சொந்தம் தான், ஆனால் அவன் சொந்தத்துக்கு தகுதியே இல்லாத ஒரு அஹ், இவனா இருக்கான்.
ம்.
சரி ரைட்டு. இதை வந்து ரொம்ப நாளாக நான் சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இந்த இதில் தான் ஃப்ளோவில் வந்து கிடச்சிருக்கு நமக்கு அந்த பாயிண்ட்டு. அது அவனுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். அது நம்ம தான் சொ- அவன் அவனும் அப்போ ஒருவேளை பாப்பானுலாம் இருக்குமோ.
ஆமா, எல்லாருமே அப்படிதான்.
ம் சரி ரைட்டு ஓகே. அதே மாதிரி நம்ம வீடியோவுக்கு வியூஸ் நம்ம சம்பாதிக்கிறதெல்லாம் வீடியோ வச்சு நம்ம யூடியூப்ல சம்பாதிக்கணும்னா, அதாவது நம்மளை வந்து விருப்பப்பட்டு பார்க்குறவங்கள விட விரும்பாமல் பார்க்குறாங்க பாருங்க, அவங்க மூலயமா தான்.
அது மூலமா தான் விஷயம்.
ஆமாம், ஏன்னா அவங்க தான் வந்து இன்ச்சு இன்ச்சா இவன் என்ன பண்ணியிருக்கான், இவன் அவன் நடந்து போகிற இடத்துல செருப்பு போட்டிருக்கானா.
குறை கண்டுபிடிச்சு அது குறை கண்டுபிடிச்சு கமெண்ட் பண்ணலாம்ல.
ஆ ஆமாம், இப்போ கூட ஒரு ஆமாம் ஆமாம் நான்
இப்ப ரீசன் நான் சொல்றேன் நான் சொல்றேன் இந்த ம், ஐயோ மறந்துட்டேனே. ஆ கமெண்ட்ல போட்டிருந்தாவ அந்த இப்ப கிரகப்பிரவேச வீடியோல, நீங்களும் நல்லா அழகா தான் இருக்கீங்க, பாப்பா ரெண்டு பேரும் தான் டல்லா இருக்காங்க அப்படின்னா.
ம்
அதுக்கு ஒருத்தவங்க சூப்பரா கமெண்ட் போட்டிருந்தாங்க, சும்மா குறை கண்டுபிடிக்கணும்னு கண்டுபிடிக்காதீங்க, அது வந்து காலையில டைம்ங்கிறதால குழந்தைங்க அப்படிதான் இருக்கும்.
அது கீழே வந்து நம்ம ம்
விடிய காலையில எத்தனை மணிக்கு, நாலு மணிக்கு அப்படின்னா எப்படி குழந்தைங்க கொ- தூக்க கலக்கத்துல அப்படிதான் இருக்கும்.
ஆமாம், இல்லை நாங்கள் வந்து எங்கள் பாப்பாக்களை வந்து எவ்வளோ ஹெல்த்தியாக எவ்வளோ வந்து ஆக்டிவாக வளர்க்குறோன்ட்டு நீங்கள் வீடியோஸ் பார்க்கும்போது தெரியும் அந்த பிள்ளைங்களோட ஆக்டிவிட்டீஸு. அதாவது நம்ம த அதாவது நீங்கள் சொல்கிற சின்ன சின்ன குறைகள் வந்து தலை நிற்காததுக்கு ஆயிரம் முன்னாடிலாம் ஓவர் கமெண்ட் வரும். நம்ம வசு குட்டிக்கலாம் இவளுக்காவது கம்மி, நீங்கள் இதை இப்படி உட்கார வைக்காதுங்க, இப்படி இடுப்பில் வைக்காதுங்க, தலையை நிற்கல அப்படி இப்படின்ட்டு வரும்.
ஆமா ஆமா ஆமா. ஏன்னா அதுக்கப்புறம் பார்த்துட்டு இப்ப யாரும் கமெண்ட் பண்றது இல்ல.
பார்த்துட்டு இப்போ நம்மகிட்ட டிப்ஸ் கேட்குறாங்க.
ஆமா.
இப்போ அது வந்து பாருங்கள், இப்போ இவளுக்குமே குயிக்காக.
இவளுக்கு தலை அஹ், மூணு மாசத்துலயே தலைன்ட்டு உட்கார பிடிச்சாச்சு. இவ கத்தவங்க சொல்லியிருந்தாங்க, அது வந்து பேட் கமெண்ட்ல சொல்லியிருந்தா எப்படின்னா, இ- பா இவளுக்கு முன்னாடி பாப்பா பிறந்தா அவ இன்னும் உட்கார பிடிக்கல, ப- பரவாயில்ல இவ உட்காந்து படிச்சு படிச்சுட்டா அப்படின்னு சொல்லி.
ஆனால் இது வந்து நம்ம ஏற்றுக்கலாம். இவங்க வந்து அந்த ஒரு இதில் சொல்லலை, அவங்க வந்து பெருமையாக தான் சொல்லியிருக்காங்களே தவிர அப்படி இல்லை அந்த பொறாமப்பட்டுட்டு அதை ஒன்றுமே கமெண்ட் பண்ணாமல் கூட போயிருந்துருக்கலாம்.
ஆமா ஆமா ஆமா. பெருமையா சொல்றேன். ஆமா, நம்ம குழந்தைய ஒழுங்கா பாக்கலன்னா எப்படி இவ்வளவு சீக்கிரத்துல உட்கார முடியும், இவ்வளவு சீக்கிரத்துல நிக்க முடியும்?
அதனால ஹெல்த்தியாக பாப்பா வந்து நல்லா இருக்காங்க.
அவளோட ஹெல்த்
அதுக்கும் திருப்பி அந்த கமெண்ட்டுக்கு அவங்க நமக்கு சப்போர்ட் பண்ணி போட்டிருந்தவங்க கீழே வந்து அது திருப்பி ஏதோ ஒரு ரிப்ளை வந்துருந்துச்சு.
அது எனக்கு ஞாபகம் இல்லை.
ஓ அப்படியா, ஏதோ ஒரு நக்கலா.
ம். இப்போ வந்து நீங்க நான் வீடியோல வந்து ஒரு எயிட் மினிட்ஸ் வீடியோ வச்சு நம்ம ஒரு நாள் ஃபுல்லா நடக்கிறத யாராலையும் கணிக்க முடியாது. அப்புறம் இன்னொரு இதை நான் கண்டிப்பா சொல்ல விரும்புறேன்.
ம் நேரம் ஆகிட்டு சீக்கிரம் சொல்லு.
அஹ் அது இது ரொம்ப ரொம்ப காமெடியா இருக்கும் பாத்துக்க.
ம் ம்
நான் வீடியோல வந்து போன வீடியோல கொட்டாய் விட்டுட்டே இருந்தேன்னா, அதுக்கு ஒரே கொட்டாய் விட்டு பாதி பேர் கொட்டாய் விட்டு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் போட்டிருந்தாங்களா.
ஆ
அதுக்கு ஒருத்தர் எனி டைம் வீடியோ பண்ணிட்டு இருந்தா எப்படி கொட்டாய் இப்படிதான் கொட்டாய் விடும், தூக்கமே இல்லாம வீடியோலயே இருந்தா அப்படி அப்படின்னு சொல்லிட்டாங்க.
<laughs>
அதுக்கு கீழே ஒருத்தவங்க போட்டிருந்தாங்க, அஹ் இந்த மாதிரி அவங்க வந்து ரெண்டு குழந்தைங்களை வச்சு நைட் ஃபுல்லா பாக்குறவங்களுக்கு நியூ நியூ மாம்க்கு தான் தெரியும், நியூ பார்ன் மாம்க்கு தான் தெரியும், நியூ பார்ன் குழந்தைய வச்சு பாக்குற மாம்க்கு தான் தெரியும்.
ஆ ம் இதெல்லாம் வந்து பிள்ளைய பெற்று வாடகை வீட்டில் வளர்க்க விட்டுருப்பாளுல இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா
இல்லை கமெண்ட்ஸ் பண்ணவளு இல்லை அந்த மாதிரி தான் வளர்க்க விட்டுருப்பாங்களா இருக்கும். அதனால தான் அந்த அருமை பெருமை தெரியல பிள்ளைங்களை வந்து எவ்வளோ கஷ்டன்றது.
ஆமா ஆமா.
அம்முக்குட்டி அப்படி தானே.
ஆனா இந்த மாதிரி காமெடி இதெல்லாம் எனக்கு கொஞ்சம் ஃபன்னா தான் போகும். அதுக்கு கீழே வந்து நமக்கு கரெக்டா வருவாங்கல்ல.
இப்போ இந்த சிரிப்பு எல்லாருமே கமெண்ட்ல சொல்லுவாங்க, நீங்கள் பேசுனதே நாங்கள் வந்து கவனிக்கல சிண்ட்ரல்லா குட்டி அவன் சிரிச்சிருங்க
சிண்ட்ரலா குட்டியோட சிரி சிரிச்சிருங்க சிரிச்சிருங்க.
சிரிங்க சிரிங்க சொன்னதெல்லாம் கேட்கும் பிள்ளைகள்.
ம்.
செவிட்ட பேத்து போடுவேன், அக்கா வெளி போட்டுருவேன். சரி ரைட்டு, அவ்வளோதானே முடிஞ்சா?
செல்லம் முடிஞ்சு.
சரி ஓகே, நம்ம நாளைக்கு வந்து ஃபென்டாஸ்டிக்கான நம்ம எங்கே அந்த எந்த இடத்துக்கு போகிறோம்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஃபென்டாஸ்டிக்கானு சொல்கிறேன் பாருங்க,
ஒரு புனிதமான ஒரு இடத்துக்கு போறோம்.
புனிதமான இடத்துக்கு நம்ம வந்து இதை வந்து ஒரு கோயில்னு கூட சொல்லலாம். நம்ம நாங்கள் வந்து கும்பிட்டுட்டு வர போகிறோம். அப்படி தானே மாமுக்குட்டி?
ஆமா.
அம்முக்குட்டி நம்ம அந்த வீடியோவில் வந்து வசுக்குட்டி எப்படி வந்து கும்பிட போகிறான்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். Okay done, bye.
Done. Bye.